வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம் இயல் ஒன்றில் அடுத்த பகுதியான கப்பலை பற்றி ஒரு பாட்டை படிக்க போகிறோம். அதாவது மருதத்திணையில் இருக்கக்கூடிய கப்பலை பற்றி ஒரு பாட்டை படிக்க போகிறோம். ஏற்கனவே கலங்கரை விளக்கம் பற்றிய பாடலை பெரும்பாணாற்று படையிலிருந்து படித்தோம். இது வந்து அகநானூறுங்கிறது வந்து 8 தொகை நூற்களில் ஒன்று. அதில் வந்து ஒவ்வொரு திணைக்கும் 400 பாடல்கள், 100 100 பாடல்கள் இருக்குது. அதில் வந்து மருதத்திணைக்குரிய பாடலில் வந்து ஒரு பாடல் வந்து கப்பலை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த கப்பலை பற்றின பாடல் தான் நம்ம படிக்க போகிறோம். முதல்ல இந்த வந்து எழுதுனது யார், இது என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல மருதன் இளநாகனார் அப்படிங்கிற சங்ககால புலவர் தான் இந்த கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களை பாடினார். மருதத்திணை பாடுறதுல வல்லவர் அப்படிங்கிறனால தான் இவருக்கு மருதன் இளநாகனார் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இந்த பாடல் அகநானூறு 8 தொகை நூற்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. புலவர் பலரால், ஒருத்தரே இல்லை. இந்த அகநானூறுங்கிறது 8 தொகை நூற்களில் ஒன்று. ஒருத்தரே பாடினதில்லை, பல பேர் பாடப்பட்ட பாடல்களை கொண்டது. இந்த அகநானூறோட இன்னொரு பேர் வந்து நெடுந்தொகை. இந்த பாடல் நம்ம பாடம் படிக்க போகிற பாடல் வந்து மருதன் இளநாகனார் பாடினது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த அகநானூறு பாடலில் ஒரு பாடல் வந்து மருதன் இளநாகனார் பாடியிருக்கிறாரு. அந்த பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல 8 தொகை நூற்கள் எத்தனை இருக்குது? 8 இருக்குது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த அகநானூறு பாடலில் ஒன்று தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். அது வந்து எழுதுனது யார்? மருதன் இளநாகனார். மருதன் இளநாகனார் அப்படின்னு இவருக்கு ஏன் பெயர் வந்தது? இவர் மருதத்திணை பாடுவதில் வல்லவர். இவர் கலித்தொகை அப்படிங்கிற நூலில் வந்து மருதத்திணையில் இருக்கக்கூடிய 35 பாடல்களையும் பாடியிருக்கிறார். இப்போ அகநானூறில் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அவர் பாடின பாடலை தான் நம்ம வந்து இப்போ படிக்க போகிறோம். என்ன பாடல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு கப்பலை பற்றிய பாடல். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். வங்கம்னா கடல், என்னது? கப்பல். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரைசலல் இயற்கை வங்கூழ் ஆட்ட கோடு உயர் திணிமணல் அகந்துறை நீகான் மாட ஒள் எரி மருங்கு அறிந்து ஒய்ய. அதாவது உலகு கிளர்ந்தென்ன அப்படின்னா அழகிய தோற்றத்தை உடைய உலகம். அந்த உலகத்தில் அழகிய தோற்றத்தை உடைய உலகம் புடைபெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடைய நாவாய். அந்த நாவாய்னா கப்பல். உலகு புடைபெயர்ந்த உருகெழு வங்கம்னா உருனா தோற்றம், அழகிய தோற்றத்தை உடைய அந்த கப்பல். அதாவது உலகமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய அழகிய தோற்றத்தை உடைய கப்பல். புலவு திரை பெருங்கடல் நீரிடை போலம். அதாவது திரைனா புலவு திரைனா புலால் நாற்றமுடைய அலை வீசும், அதாவது கடல்ல மீன்களோட நாற்றம் வீசும்ல, அந்த அலை வீசும் பெரிய கடலின் நீரை பிளந்து கொண்டு செல்லும். பெருங்கடல் நீரிடை போலனா என்னது? நீரை பிளந்து கொண்டு செல்லும்னு அர்த்தம். நீரிடை போல புலவு திரை பெருங்கடல் அப்படின்னா புலால் நாற்றமுடைய கடலில் நீரை பிளந்து கொண்டு அந்த கப்பல் போகுமா. இரவும் எல்லையும், இரவுனா இரவு தெரியும், எல்னா பகல், இரவும் பகலும் அசைவு இன்றி ஆகி, அதாவது இரவும் பகலும் அது வந்து ஒரு இடத்துல நில்லாது போய்கிட்டே இருக்கும். விரைசலல் இயற்கை வங்கூலாட்ட, அப்படி அது போகிறதுக்கு இயற்கை வங்கூல்னா என்னது? வங்கூல்னா காற்று, காற்றோட திசையில் காற்று எந்த திசையில் அழைத்து செல்லுதோ அந்த திசையில் அந்த கப்பலும் போகுது. கோடு உயர் திணிமணல் அகந்துறை, அதாவது உயர்ந்த உயர்ந்த துறைமுகங்களை உடைய அந்த துறைமுகத்தை நோக்கி கோடு உயர் திணிமணல் அகந்துறை. நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், கப்பலை செலுத்தும் மாலுமியை தான் நம்ம நீகான் சொல்கிறோம். அந்த நீகான் மாட ஒள் எரி, மாட ஒள் எரினா கலங்கரை விளக்கம், கலங்கரை விளக்கத்தின் ஒளியை அறிந்து துறைமுகம், மருங்கு அறிந்துன்னா என்னது? ஒளி அறிந்து துறைமுகம் எங்கேன்னு அறிந்து அந்த திசையை நோக்கி நாவாயை வந்து ஓட்டி கொண்டு வருகிறான். அந்த மருங்கறிந்து ஒய்யனா என்ன? நாவாய் ஓட்டுபவன் அந்த திசை அறிந்து என்னது அந்த கப்பலை செலுத்தி வருகிறான், கப்பலை செலுத்துகிறான். கப்பல் எப்படிப்பட்ட கப்பல்? உலகு கிளந்தன, கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல உருகெழு வங்கம்னா என்னது? அழகான தோற்றத்தை உடைய ஒரு கப்பல். அந்த கப்பல் எப்படி இது புலவுத்திரை அந்த புலால் நாற்றமுடைய பெருங்கடல்ல அந்த அலைகளுக்கு நடுவுல ஒரு கோடு போல அந்த கடலை கிழித்து கொண்டு அந்த கப்பல் போகுது. பெருங்கடல் நீரிடை போல கடலை கிழித்து கொண்டு அந்த கப்பல் போகுது. அது மட்டும் இல்லாமல் இரவும் பகலும் அது அசைவு இன்றி அந்த காற்று போகிற திசையில் அந்த கப்பலும் அசைந்து அசைந்து அதுக்கேற்ற மாதிரி போகுது. அந்த கப்பலை செலுத்தும் மாலுமி உயர்ந்த துறைமுகங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த கலங்கரை விளக்கத்தின் ஒளியிலே அந்த துறைமுகம் நோக்கி கப்பலை செலுத்துகிறான். கோடு உயர் திணிமணல் அகந்துறை நீகான். அந்த கப்பலை செலுத்தும் மாலுமி துறைமுகம் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த துறைமுகம் நோக்கி கப்பலை மாட ஒள் எரி மருங்கறிந்து கலங்கரை விளக்கத்தின் ஒளி அறிந்து கப்பலை செலுத்துகிறான். ஒய்யன்னா என்னது? அந்த நாவாயை செலுத்துகிறான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கப்பலை பற்றியும் அந்த கப்பலோட பெருமைகளை பற்றியும் கொடுத்துருக்குறாங்க. போன வீடியோவில் வந்து கலங்கரை விளக்கத்தோட பெருமையை பற்றி ஒரு பாடம் படித்தோம். இப்போ இரண்டாவது பாடல் கப்பலோட பெருமையை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாங்க. உரு அழகு, போல பிளக்க, வங்குள் காற்று, வங்கம் கப்பல், எள் பகல், கோடு உயர கரை உயர்ந்த, நீகான்னா யாரு? நாவாய் ஓட்டுபவன், மாட ஒள்எரி அப்படின்னா கலங்கரை விளக்கம். இப்போ இந்த பாடலோட பொருள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து இதோட மதிப்பீடு பார்க்கலாம் வாங்க. இயற்கை வங்கூல் ஆட்ட. வங்கூல்னா என்னது? காற்று. மக்கள் டேஸ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். வங்கத்தில் ஏறி. கப்பலில் தானே வெளிநாடுகளுக்கு போனாங்க. புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது எது? கடல். கடலை தான் அவங்க சொல்கிறாங்க. பெருங்கடல் பிரித்தெழுதுக. பெருமை கூட்டல் கடல். இன்று கூட்டலாகி, இதை எப்படியே சேர்க்கணும்? ரூ கூட்டலா ராவா மாறும். இன்றாகி. எதுகை இடம்பெறாத இணை. இரவு இயற்கை. வங்கம் சங்கம். வங்கம் சங்கம். எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைவது. அசைவு இசைவு இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைவது. உலகு புலவு இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைவது. இரவு இயற்கை முதல் எழுத்து ஒன்று போல் அமைந்திருக்கு. இது மோனை. அப்போ இதுதான் வரும். வங்கம் கப்பல். நீகான்னா யாரு? நாவாய் ஓட்டுபவன். எல் பகல். மாட ஒள்எரி கலங்கரை விளக்கம். ஓகேவா? இப்போ இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸும் பார்த்தாச்சு. இந்த லெசன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.